சார், இப்போ வந்து குரூப் 4 போட்டிருக்காங்க. இப்போ வந்து 4 மந்த்ஸ் தான் கேப் இருக்கு இந்த எக்ஸாமுக்கு இடையில. அதுக்குள்ள நம்ம வந்து சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணிடலாமா? கவர் பண்ணி வின் பண்ணிடலாம்.
Very good, very. இந்த குரூப் 4 வந்து 6ல இருந்து 10th வரைக்கும் புக் மட்டும்தான். இதுல நிறைய பேருக்கு கஷ்டம் வந்து mental aptitude. Mental for example science maths படிச்ச பிள்ளைங்களுக்கு மேத்ஸ் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அந்த மென்டல் ஆப்டிடியூட் மனக்கணக்கு போடுறது. இந்த ஆர்ட்ஸ் படிச்ச பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது ரொம்ப ஈஸி. ஏன்னா பேசிக் மேத்தமெட்டிக்ஸ் 10 வரைக்கும் நம்ம படிச்சது மட்டும்தான் quantitative aptitude test of reasoning வரும். நீங்க 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு உள்ள புத்தகத்தை ஒரு முறைக்கு 2 முறை படிச்சீங்கன்னா போதும், you will be able to answer 170 questions. அது தவிர கரண்ட் அஃபேர்ஸ் கூடிய நடப்பு நிகழ்வுகள்ல ஒரு 10ல இருந்து 15 கேள்வி வரும். அந்த 10ல இருந்து 15 கேள்வி எப்படி இருக்கும்னா, வரலாறு ஒண்ணு நடந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வரலாறு நிறைய படிச்சிருப்போம், அகழ்வாராய்ச்சி படிச்சிருப்போம். கீழடியில என்ன நடந்தது, லேட்டஸ்டா நமக்கு ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல என்ன இருந்தது, சிவகங்கையில என்ன இருந்தது அப்படிங்கிற மாதிரி லிங்க் கொஸ்டின் இருக்கும். அப்பனா என்ன பாடம் படிச்சாலும் சரி, அதே மாதிரி நம்ம வந்து எக்கனாமிக்ஸ் படிச்சிருப்போம், பொருளாதாரத்துல இப்ப லேட்டஸ்டா என்ன வளர்ச்சி, அப்புறம் வேலையில்லா திண்டாட்டம் வந்து எவ்வளவு இருக்குது, அதே மாதிரி எவ்வளவு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொஸ்டின் கேட்கல குளோபல் இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் வந்து ஜிஎம் வந்து எவ்வளவு நம்ம வெளிநாட்டு முதலீடு நம்ம ஊருக்கு கொண்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள். அப்ப என்ன அர்த்தம், நீங்க படித்த பாடம் அது தொடர்பாக நடக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் கடந்த 6 மாசத்திலிருந்து 8 மாசத்துக்குள்ளதான் இருக்கும். அதுக்கு சில புத்தகங்கள் இருக்கு. முடிந்த அளவுக்கு நீங்கள் ஒரு செய்தித்தாளை படிக்க பழக்கம் வச்சுக்கணும். இப்ப நானே வந்து மார்க்கெட் ஒரு 100 120 பேர் பார்த்தேன் ஒரு 7 நாளையில. யாருக்குமே பேப்பர் படிக்கிற பழக்கம் இல்ல. பேப்பர் படிங்க, இப்ப இருந்து ஆரம்பிங்க, ஒரு பேப்பர் படிங்க போதும். முடிந்த அளவுக்கு அழகா ஜிகே கொஞ்சம் தெரிகிற மாதிரி உள்ள பேப்பர். சரி, ரெக்கார்ட் பண்ண சொல்ல விரும்பல, ஒரு பேப்பர் படிங்க. சோ தமிழ் தெரியும், தமிழ் நல்ல பேப்பரு, ஆங்கிலத்துல இருந்தா ஆங்கிலத்துல ஒரு நல்ல பேப்பரு, படிக்க பழக்கம் வச்சுக்கோங்க. அப்பதான் நமக்கு பிராக்டிஸ் வரும். சரியா? சோ 6ல இருந்து 10th வரைக்கும் உள்ள புத்தகம் பேசிக் போதும். ஆனால் ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் எல்லாமே 11th 12th புத்தகம் வரைக்கும் கேள்விகள் கேட்கப்படுகிறது, அதையும் படிக்கணும். சரியா? ஆனா நீங்க பிளான் போட்டீங்கன்னா 90 நாளையில அழகா படிக்கலாம். அதுக்கு plan again I am telling you, யூடியூப்ல டைம் டேபிள் ஃபுல்லா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன், அது இருக்கு.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.